ஒளியான குருவே என் சுவாமி, உன்னை பாடும் உயிர்நாதம் சரணம் ஐயா.
இப்ப ஊத்தனாரி இன்னும் நீ பல்லு விளக்கலையா? அம்மைக்கு பாலெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு தெருவெல்லாம் பெருக்கிட்டு தெளிச்சிட்டு இப்பதான் வந்து பல்லு விளக்குறேன். நீ உன் பாட்டுக்கு காப்பியை மட்டும் போட்டு குடிச்சேன்னா பல்ல விளக்கிட்டு என்னைய கேள்வி கேட்கியோ? மூடிக்கிட்டு குடிலா. சிப்ப நான் பாத்திரம் எல்லாம் கழுவிட்டு தான் காப்பி போட்டு குடிக்கேன். ரொம்ப மினுக்காத. அம்மா தண்ணி எடுக்க போயிட்டா, அதனால நான் தான் பாத்திரம் கழுவி காப்பி போட்டேன். என்னமோ இவ மட்டும்தான் வேலை செய்ய மதியம், நம்ம என்னமோ வேலை செய்யாத மதியமே பண்ணுவா சீனு. சரி அவ்வளவுதான், ரெண்டு பேருக்கும் சமமா போச்சு. ம் அது சரியவ கோயில்ல பாட்டு பாடிட்டே இருக்கல இப்ப தினமும். இப்பயும் மார்கழி மாசம் தானே இப்படி பாட்டு போட்டுட்டு கிடப்பவ, இப்ப என்ன கார்த்திகை மாசமே ஆரம்பிச்சிட்டாங்க. எப்ப ராத்திரி ராத்திரி பஜனைலாம் நடக்கல தெரியாத மாதிரியே கேப்பா. மாலை போட்டிருப்பாங்களா ஐயப்பனுக்கு, அதுக்காண்டி காலையிலே இப்பெல்லாம் போட்டுடுறாங்க. ஒரு சில நேரம் பாட்டு நல்லா இருக்கு, ஒரு சில நேரம் அருமையா இருக்கு, கேட்கவே பிடிக்க மாட்டேங்குது. இப்போ காலையிலேயே நல்ல அழகான பாட்டா ஓடுது. ஆமா இந்த பாட்டு செம்மையா இருக்கும். இது கார்த்திக் நடிச்ச படம் தானே? இந்த நக்மாலாம் நடிச்சிருப்பா, ஒஸ்தி ஒஸ்தியா குஸ்தியா ஏதோ ஒரு படம். இல்ல பிஸ்தான்னு நினைக்கிறேன். படம் பேர் வரும் பிஸ்தா முந்திரி இப்படி இல்லாம பேர் வைக்காங்க. ஏதோ ஒரு படம், ஆனா நல்லா காமெடியா அந்த படம் நல்லா தான் இருக்கும். அதுல இந்த பாட்டு தான் செம்மையா இருக்கும். கார்த்திக் படத்துல பாட்டு எல்லாமே சூப்பரா தான் இருக்கும். எல்லாம் ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியே? சீக்கிரம் எந்திரிச்சு பல்ல விளக்கிட்டு வேலையே பாருங்களா. இன்னைக்கு கார்த்திகை தீபம், வீடு கிடெல்லாம் துடைக்கணும், தொடச்சி எடுத்து சாமி கும்பிடணும். ஏமா நீ எப்ப விளக்கெல்லாம் வாங்கி தரல? இந்த தண்ணியில ஊத்தி எரியற மாதிரி விளக்கு இருக்கும்ல, அது வாங்க சொல்லியிருந்தோம்ல, நீ இன்னும் வாங்கவே இல்ல. அதெல்லாம் அப்புறம் வாங்கிக்கிடலாம்டா. இப்ப வீட்டை தொடச்சி வீட்டுல கிடக்க வேலையை வழக்கு கிழக்க தேய்க்க வேண்டிய வேலையே பாருங்களா. ஆளாளுக்கு ஒரு மூலையில குத்தச்சிக்கிட்டு இருக்காம. உங்க அப்ப வந்தாருன்னா அந்த ஒட்டடை கிட்டதை கொஞ்சம் வீட்டை அடிக்க சொல்லலாம்னு பார்த்தேன். எனக்கு ஒட்டடை அடிக்கணும்னு நினைச்சேன், வேலையே கரெக்டா இருக்கு, ஒட்டடை அடிக்க முடியல. அந்த மனுஷன் நல்லா நெடு நெடுன்னு இருக்காரு, கொஞ்சம் பிடிச்சி வேலையை வாங்கலான்னு பார்த்தா காலையிலே எந்திரிச்சு அந்த மனுஷன் ஓடிட்டாரு. எந்த அளவு போனாருன்னு வேற தெரியல. டீ கடையில தான் குத்தி வச்சுக்கிட்டு இருப்பாரா இருக்கும். சீக்கிரம் சீக்கிரம் எந்திரிச்சு பல்ல விளக்கிட்டு காப்பி தண்ணி எதுவும் குடிப்பியல்னா குடிச்சிட்டு வேலையை பாருங்க. எல்லாம் சந்தியா, நான் தண்ணியை ஊத்திட்டு தாரேன் குடத்தை கொண்டு போய் எங்க பைப்ல கொண்டு போய் போடு. நான் அப்புறம் இட்லி ஊத்தி வைக்கேன், சாம் பருப்பு அடுப்புல போட்டு வச்சுட்டு நான் மறுபடியும் அடுத்த ரவுண்டுக்கு போய் நான் தண்ணி எடுத்துட்டு வரேன். ஏம்மா நான் வேணா தண்ணி எடுக்க, நீ அப்ப வீட்டுல வேற வேலை இருந்தா பாரு. வேண்டாம் வேண்டாம், நீ குடத்தை உடச்சு விடுவா, தூக்கலாம இருக்கிறது ஆளுவை இருக்கிய பாருங்க, நரம்பு கணங்க நீங்களும் தூக்கிக்கிட முடிய. தண்ணி எடுக்கேன்னு சொன்னால் வேணா எடுத்துட்டு போட்டுன்னு விட வேண்டியது தானடா. பிள்ளைகள கெடுக்கவே நீ தான் பாத்துக்க லட்சுமி. ஐயோ எக்கா வாக்கா வாக்கா, எப்போ வந்த? என்ன திடுதப்புறம் காலையிலே வந்த மாதிரி இருக்கு. ஆ வாங்க பெரியம்மா, நல்லா இருக்கீங்களா? கோமாரி இப்பதான் பல்லு விளக்குறியாக்கும். ஆமா பெரியம்மா, ஒரே குளிரா இருக்கலாம், எந்திரிக்கவே தோண மாட்டேங்குது.
அது சரி, பொட்ட பிள்ளைகள் இப்படி இருந்தா வழங்க தான் செய்யும். சும்மா இருங்க பெரியம்மா, எங்க அம்மையை விட நீங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பீங்க, அதான் உங்கள்கிட்ட பிடிக்காது. அம்மா பாப்பா எங்க? அவ வரலன்னு சொல்லிட்டா, நான் மட்டும் தான் வந்தேன். அதான் விடியாலம் பத்தியா, அவ எந்திரிச்சு கிளம்பிடாண்டா, அதனால கடக்கட்டுன்னு போட்டு வந்துட்டேன். ஐயப்பா நான் பாத்துக்கிட்டே என்னவ, அவ பக்கத்து வீட்டுல வேற நல்லா கிடப்பாளா, அதனால அங்க போயிட்டு வந்துட்டு கிடப்பா. அவ பாத்துக்கிடுவா பக்கத்து வீட்டு பிள்ளை. அவ கல்யாணம் ஆற வரைக்கும் பிள்ளைய பாத்துக்கிடுவா. அக்கா இன்னும் வாசல்ல நின்னு பேசிக்கிட்டு இருக்க, வா உள்ளவா. ஆ வாரேன் வாரேன். என்ன மூத்தவள வாசல்ல குத்தச்சிட்டு இருக்க? இல்ல பெரியம்மா காப்பி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். பொட்ட பிள்ளை இப்படி வாசல்ல எல்லாம் குத்தச்சிட்டு இருக்க கூடாது, அது நல்லதுக்கு இல்ல. கீழே இறங்கி உட்காரணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு சேர் கீரை எடுத்து போட்டு பாயி விரிச்சு போட்டு அப்படி எதாவது உட்காரணும். அப்படி வாசல்ல எல்லாம் போய் உட்காரக்கூடாது என்ன? ஆ ஆ சரி பெரியம்மா சரி பெரியம்மா. சப்போ இந்த பெரியம்மா வந்தாலே ஆயிரத்தெட்டு கண்டிஷன் போடும், எரிச்சலா வரும். அதுகளுக்கு எவ்வளவு சொன்னாலும் புத்தியே வராதுக்கு. நீ உள்ள வா, உள்ளோட்ட பேசினா மூச்சு முட்டு தான் வரும். உன் மோனுக்கு நீ கொடுக்க இடம். நீ கொஞ்சம் பிள்ளைகள வேலை வாங்கு, நீயே எல்லாம் கடந்து செய்யணும்னு பார்க்காத. அடுத்த வீட்டுக்கு போற பிள்ளைகள் வேற இங்க வேலையை பழகாம வேற அங்க போய் ஒண்ணும் தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தாலும் வேற என்ன சொல்லுவாவ? பிள்ளைய வளர்த்திருக்க லட்சணமான ஒன்னே தானே கேட்பாவ. கொஞ்சம் பொட்ட பிள்ளைல வேலை வாங்க பாரு. அதுக்கு இல்லக்கா நானும் சத்தம் தான் போடுவேன். வேற இந்த தண்ணி எடுக்கிறதுக்கு அனுப்புறதுக்கு சங்கடமா இருக்கும். இந்த பிள்ளைகளு குடத்தை கிடத்தை போட்டு உடச்சிட்டு அடக்கும், எள்ளு போல எல்லாம் எ எலும்பும் தோலுமா இருக்குவே. நம்ம அதுகளுக்கு சத்தான பொருளை வேற என்ன வாங்கி கொடுக்கும்? அந்த சோத்தை தவிர அதுகளுக்கு வயிற்றுக்கு சோத்தை பொரியும், வேற ஒன்றும் வாங்கி கொடுக்கறது இல்லை. அதுகளுக்கு பழம் இருக்குமோ இல்லையோ, என்னத்துக்கு போட்டு வெயிட்டு தூக்க வைப்பானு தான் தூக்க முடியது இல்லை, நானே பார்த்துக்கிடுவேன். இது நல்ல கதையா இருக்க. நம்ம மட்டும் என்னத்தை தின்னு வளர்ந்தோம்? நம்மளும் சோத்தை தின்னு தானே வளர்ந்தோம். நம்ம சோறு தின்ன காலம் வேறக்கு. கப்ப நம்ம கம்பு கிம்புன்னு எல்லாம் செஞ்சு தும்போம். இப்ப அப்படியா? இப்ப எல்லாம் மருந்து பொருள்வெல்லாம் ஆகிப்போச்சு. பிள்ளைகளுக்கு எங்கக்கா சத்து இருக்கு? இது வந்து தலை குத்திக்கிறது, தள்ளி தள்ளி போய் தான் போகுது. ஒழுங்கா ரெகுலராக போக மாட்டேங்குது சின்னவளுக்கெல்லாம். பெரியவளும் அப்படிதான், ஒரு சில நேரம் ரொம்ப போகுதும்பா. அவளுக்கு தெம்பு இருக்க இல்லையோ. அதனால நான் இந்த மாதிரி வெயிட் வேலைலாம் தூக்க விட மாட்டேன். கொஞ்சம் இந்த பெருக்குங்களா தொடைங்களா ஏதாவது பண்ணுங்களான்னு இந்த மாதிரி வேலை ஏதாவது தான் கொடுப்பேன். இந்த வெயிட்லாம் தூக்க விட மாட்டேன். இந்த தேங்காய் பறக்க விடியதே எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். வேற வழி இல்லாமல் தான் ஒரு ஒத்தாசைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கி இழுத்து இழுத்து கொண்டு போட்டு போடுங்களான்னு அங்கனங்கனே பக்கத்துலையா கூட்டி போட சொல்லுவேன். இப்படி சொன்னா எப்படி? பிள்ளைகளுக்கு களி கிளி செஞ்சு கூட அப்பப்போ நல்லா உளுந்தங்களி கூட, நல்லா அவளுக்கு இடுப்பு ஸ்ட்ரென்த் இருக்கான். சரி வாக்கா, நான் அந்த பிள்ளைகளுக்கு காப்பி போட்டு தரேன் குடி. நான் போய் தண்ணி இன்னொரு ரெண்டு மூணு கூட எடுத்துட்டு வந்துடுறேன். தண்ணி வரும்போது ஒரு நாள் கூட எடுத்தாதான் இந்த விளக்கு கிழக்கு தேய்க்கிறதுக்கு வீடு துடைக்கிறதுக்கெல்லாம் தண்ணி. இல்லாட்டினா தண்ணி இல்லாம போச்சுன்னா ஏன் ரொம்ப சிரமப்பட்டு போயிடும். உங்களுக்கு வீட்டு உள்ளுக்குள்ள தண்ணி இழுத்து தரம்தான் வழக்கம். இன்னும் தெரு பைப்ல தான் சண்டை போட்டு நடக்கலாக்கும்.
வீட்டு பைப்பு எடுத்து தந்தானுவே. அதுக்கப்புறம் எல்லாம் தண்ணியே வரல. இந்த வியாறு கீறு பக்கத்துல இருக்க மரத்துல வியாறு அடைச்சு போயிருதா, அதை ஒயாம சரி பண்ண வேண்டி இருக்குன்னு தெரு வேப்பிலேயே போய் எடுத்துக்கிட்டியது அவ்வளோ நேரம். கொஞ்சம் சண்டை கிண்டை போடாம ஆளுக்கு அஞ்சஞ்சு குடமா பிடிங்க அப்படின்னு சொல்லி விட்டுருக்கு. அது அஞ்சஞ்சு குடங்கிறது ஒரு சில பேர் பத்து குடமா பிடிச்சிட்டு போவா, அப்பதான் சண்டை வரும். நான் இப்பதான் அஞ்சு குடம் எடுத்து முடிச்சேன். என்ன ஒரு அடுத்த லைனுக்கு நான் இப்போ ஒரு நாலு பேர் பிடிச்ச அப்புறம் தான் பிடிக்கணும். குடத்தை கொண்டாவது போட்டு வரணும். பிள்ளைகள்கிட்ட கொடுத்து விடு. வேலை வாங்க பழக அவளுக்கு நல்லா சத்தான ஆகாரமா செஞ்சு கொடு, எல்லாம் பண்ணு. சும்மா அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாதுன்னு வேற போற இடத்துல பிள்ளைகள் சிரமப்பட்டு நிற்கும். அப்ப நமக்கு தான் சங்கடம். வேற அவ்வளோ பிள்ளை பெத்து எடுக்கிறதுக்கு தெம்பு வேண்டாமா? சரிக்கா சரிக்கா சொல்லியேன், வா வா. நீ இப்படியே பிள்ளைகள்கிட்ட எதுவும் சொல்லிக்கிட்டே திட்டிக்கிட்டே இருக்காத, வேற பிள்ளைகள் எரிச்சப்படும். ஆமா நல்லா எரிச்சப்பட்டாலுவே. சரி சரி, என்னக்கா கொண்டு வந்த கம்பு வேலை நம்ம கொண்டு வந்த மாதிரி இருந்து துணிமணியா? துணிமணி இல்ல, நான் ராத்திரிக்கு அந்திக்கு கிளம்பிடுவேன். அது கருப்பட்டி இருந்தது, அதான் கொண்டு வந்து தந்துட்டு போலான்னு வந்தேன். உன்னைய வான்னாலும் நீ வராண்டாங்க. அதான் இன்னைக்கு நீ கொழுக்கட்டை கிழுக்கட்டை எதாவது அவிப்பியே, கருப்பட்டியை காலையில கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வருவோம் பேசிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு வந்தேன். வேற அங்கேயும் போய் எல்லாம் செய்யணும்ல, அதனால மதியத்துக்கு மேல போக பார்க்கணும். நீ பிள்ளையும் கூட்டிட்டு நீ இங்கேயே வந்திருக்கலாம். இன்னைக்கு இங்கே விளக்கு விளக்கெல்லாம் பற்ற வச்சுட்டு இங்கேயே கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிடலாம், காலையில எடுத்துக்கிட்டு போலான்னு. ஐயா வீட்டு அங்கே அப்படியே போட முடியுமா? அதுவும் நல்ல நாள் அதுவுமா. சரி நீ பிள்ளைகள்கிட்ட குடத்தை கொடுத்து விடணும்னா கொடுத்து விட்டுட்டு வா. வேற இந்த சாப்பாட்டுக்கு என்ன செஞ்சா காலையில? இந்த மாவை வெளியே எடுத்து வச்சேன், குளிர் பேருக்கு இனிமே தான் இட்லிக்கு ஊற்றணும். இன்னும் காலையில இருந்து ஒரு வேளை ஓடலை எனக்கு. நான் வேணா சமையல் வேலையை பார்க்கேன், நீ அந்த குடத்தை உள்ளட்ட கொடுத்து விட்டுட்டு வா. ஐயா வேண்டாக்கா, நான் செஞ்சுக்கிட்டு நீ உட்காரு. அட வா வா, எல்லாம் பார்த்துக்கிட்டேனா. நீ பிள்ளைகளோட வேலை வாங்காம அவ்வளோ வேலையை நீ தான் செஞ்சுட்டடப்பா. ஏ சந்தியா, சந்தியா, இந்த குடத்தை கொண்டு போய் கொஞ்சம் பைப்ல போட்டு வாம்மா.
வழியாவும் ஒளியான குருவே என் சுவாமி, உனை பாடும் உயிர்நாதம் சரணம் ஐயப்பா. ஓய் லட்சுமி. வழியாவும் துணையாக வருகின்ற சாஸ்தா, மனமே உன் மலர் வீடம் சரணம் ஐயப்பா. ஓய் லட்சுமி,
அட என்னது இது? இது அப்பா தானே? என்ன மாலை போட்டுட்டு வந்து நிக்காரு? சொல்லவே இல்ல. இது என்னது ஐயப்பனுக்கு தானே மாலை?
ஓய் லட்சுமி.
எவ சோனி, அப்பா தானே வெளியே கத்திட்டு கிடக்குது. மறுபடியும் குடிச்சிட்டு வந்துட்டாரா? அப்ப இன்னைக்கும் கச்சேரி இருக்குன்னு சொல்லு. இல்ல இன்னைக்கு குடிச்சிட்டு வரல, மாலையை போட்டுட்டு வந்து நின்னுட்டு கத்திட்டு கிடக்காரு. என்னது மாலையை போட்டுட்டு வந்து நிக்காரா? உள்ள வராமையா வெளியே நின்னு அப்ப கூப்பிட்டுட்டு கிடக்காராமையே. உள்ள வர வேண்டியது தானே? தெரியலவே, ஒருவேளை சுத்தமா இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு உள்ள வராம இருக்காரா என்னமோ தெரியல. அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது. நீ அப்பாயே உள்ள கூட வேண்டியதானவே. நான் கூப்பிடல, அவர் மேல எனக்கு கோபமா வருது. நீயே கூப்பிடு, நான் அம்மையை போய் கூப்பிடுறேன். அவருக்கு மேல எனக்கு இன்னும் கோபமே போல. அடையப்பா, சரி நீ போய் அம்மையை கூப்பிட்டு வா, நான் போய் அப்பாவை கூப்பிடுறேன்.
நன்னானினம் நன்னானினம் சரணம் ஐயப்பா.
என்னப்பா திடுதுப்புன்னு மாலை போட்டுட்டு வந்து நிக்கிய? உள்ள வாங்கப்பா வீட்டுக்குள்ள.
அப்படிலாம் உடனே வீட்டுக்குள்ள வரக்கூடாதுமா. வீட்டுல சுத்தபத்தமா இருக்கா என்ன ஏதுன்னு தெரியாதுல்ல. அதனால அப்பா தோட்டத்துல தான் தங்க போறேன். அதனால துணிமணி தான் எடுத்து கேட்கணும். உங்க அம்மா எங்க?
அம்மா அங்க அடுப்பாங்கரையில நிக்காப்பா.
அவளை கூப்பிடு. எவ்வளவு நேரமா வெளியே இருந்து கத்திக்கிட்டு அடக்க ஒருத்தரும் சத்தம் தரல.
பெரியம்மா வந்திருக்காவப்பா, அதனால ஐயிட்ட பேசிட்டு இருந்தாவ, அதனால காதுல விழுந்திருக்காதான் இருக்கும். இந்தா சோனி கூப்பிட போயிருக்கா, கூப்பிட்டு வருவா.
ஓ, உங்க பெரியம்மா வேற வந்திருக்காளா வீட்டுக்கு?
ஆமாப்பா. என்னது மாலை போட்டுட்டு வந்திருக்காரு அந்த மனுஷன்? யாரை கேட்டுட்டு மாலை போட்டு வந்தாரு? ஆமா காலையில டீ கடைக்கு தானே போனியரு. என்னத்துக்கு இப்படி திருதுப்புன்னு மாலை போட்டு வந்து நிக்கியரு? டீ கடைக்கு போனவரே டீ குடிச்சிட்டு வருவீர்னு பார்த்தனா இப்படி வந்து நிக்கியரு. என்னத்தா ரெண்டு மூணு நாள் முன்னாடி தான் குடிச்சிட்டு வந்து சண்டை போட்டுட்டு அடந்தியருன்னாவ, இப்ப மாலை போட்டுட்டு வந்து நிக்கிய?
சாமியே சரணம். அதை பத்திலாம் பேசப்படாது, ரொம்ப தப்பான விஷயம். அதுக்குள்ள லட்சுமி எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டாளா?
ஆமா, அவ வேற என்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்லுவா? என்ன சொல்லாம கொள்ளாமையே மாலை போட்டு வந்து நிக்கிய? பொம்பளை பிள்ளைல இருக்க வீட்டுல இதெல்லாம் சொல்லாண்டாமா? ஓய், நான் அவ குளிச்சு நாலு நாள் நாலஞ்சு நாள் தான் ஆகுது. நான் இன்னொருத்தி இன்னொரு நாலஞ்சு நாள்ல தலை குத்துவா. இப்படி இருக்க நேரத்துல நீர் இப்படி சொல்லாம கொள்ளாம மாலை போட்டு வரலாமா? ஓய், பொம்பளை பிள்ளைல இருக்க வீட்டுல, அவ வயசுக்கு வந்த பிள்ளைகளு.
கோவப்படாத, எதுக்கு எடுத்தாலும் பொடு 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 பொடுன்னு பொறிஞ்சு தள்ளிடுவா. நான் இப்போ வீட்டுக்குள்ளேயே நான் வரல, வெளியே தான் நிற்கேன் தெருவில். எனக்கு துணிமணி கிடக்கிறது வேணா எடுத்துதா. நான் வேட்டி சட்டை துண்டு இது எல்லாமே வாங்கிட்டேன். ஒரு பெட்ஷீட் ஏதாவது இருந்தால் வேணா எடுத்துதா. இல்லைன்னா அதுவும் வாங்கினேன்னா வாங்கியிருப்பேன், மறந்துட்டேன். சரி, அதான் உன்கிட்ட எடுத்து கேட்கறதுக்கு தான் வந்தேன். எடுத்து வேற விஷயத்தையும் சொல்லுவோம், மாலையை போட்டிருக்கோன்னு. நான் தோட்டத்திலே சோறு கறி ஆக்கி தின்னுட்டு அங்கேயே கடந்துக்கிடுவேன். சட்டு முட்டு சாமான் ஏதாவது வேணும்னா மட்டும் உனக்கு ஃபோன் பண்ணியே நீ கொண்டு வந்து தோட்டத்தில் வச்சிரு.
அப்படியெல்லாம் தர முடியாது. உங்களுக்கு எதுவும் எடுத்து தர மாதிரி நான் இப்ப இல்ல. அன்னைக்கு கார்த்திகை தீபம் எருமைதான் வீடு கிடெல்லாம் தொடச்சிட்டு எடுத்துட்டு எல்லாம் பண்ணணும்னு இருக்கேன். விளக்கு கிழக்கெல்லாம் தேய்ச்சிட்டு சாமிக்கு மட்டும்தான் சாமிக்கு எல்லாம் செய்யணும்னு நீர் போன ஒரு வரட்டும் பச்சரிசி இது மண்டபலெல்லாம் வாங்கி கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னா அதுக்குள்ள மாலையை போட்டுட்டு வந்து நிக்கியரு. ஒரு வாரத்தை வீட்டுல இருக்க பொம்பளை கிட்ட சொல்லாண்டாமாக்கும்.
எதுக்கு சொல்லணும்? நீ நான் எது சொன்னாலும் என்னை என்ன மதிக்கியா போறா? என் பக்கத்தூர் நண்பனும் நானும் நினச்சோம், அதனால போய் போட்டுட்டு வந்துட்டோம்.
உங்களுக்கு இருந்து எந்த ஊர் நண்பெல்லாம் வருவானா தெரியல. திடுதுப்புன்னு வருவான், குடிக்கிறதுக்கு ஒருத்தன் வருவான், காசு தரதுக்கு ஒருத்தன் வருவான், இந்த மாதிரி மாலை போட்டு இதுக்கு ஒருத்தன் கிடைச்சிட்டானாக்கும்.
என் நண்பனை பற்றிலாம் எதுவும் பேசாத,
சரி, என்னத்தை நினைச்சுக்கிட்டு போய் மாலை போட்டுட்டு வந்து நிக்கியரு நீரு?
எல்லாம் ஒரு மன நிம்மதிக்கு தான்.
ஓ, உமுறை நாங்க இருந்து கொடுமைப்படுத்தியோம், மன நிம்மதிக்காண்டி மாலையை போட்டிருக்கீரு. நாலு நாளைக்கு முன்னாடி குடிச்சதெல்லாம் மறந்து போச்சு.
பாரு, நீ எப்போ பார்த்தாலும் நடந்து முடிஞ்ச கதையே பேசாத. அதை பேசி பேசி தான் இப்போ சண்டை வருது வீட்டுக்குள்ள. சரி, நீ பெட்ஷீட்டும் தராண்டா ஒன்றும் தராண்டா, நான் குளிருக்குள்ளே என்னையும் சமாளிச்சுட்டு கிடப்பேன். நீ உன் வேலையை பாரு. சொல்கிறதுக்கு தான் வந்தேன்னு சொல்லிட்டேன். நீ என்ன நினச்சிலாம் ஒன்றும் வருத்தமும் படமுண்டா, அதனால ஒன்றும் கவலை இல்லை உனக்கு. நான் இருந்தாலும் எல்லா சாமானும் வாங்கி போட்டு எடுத்து நான் தோட்டத்தில் செஞ்சுக்கிடுவேன். என்ன
ஏன்னா என்ன மூத்தவள வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்கா, போ அங்க பைப்ல தண்ணி முடிஞ்சு நின்ற போகுது, போய் தண்ணி எப்படி? ஆ சரி பெரியம்மா, நான் தான் போறேன். வாயை பார்த்துட்டே நிப்பாளுவேன். பெரியம்மா எப்போ போகும்போது தெரியல, நம்மளை போட்டு பாடா படுத்துது.
சரி லட்சுமி, நானும் கிளம்புறேன். நான் சொல்ல தான் வந்தேன். துணிமணி துணிமணி கூட வேண்டாம், நான் கருப்பு துணியும் கருப்பு டவல் தானே போட்டணும். கருப்பு சட்டை எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன், அது தோட்டத்தில் தான் போட்டு வந்தேன்.
குளிருக்குள்ள என்ன நீ கடப்பியர்னு தான் அன்னைக்கு கிளாச்சுக்கிட்டு போகும்போதும் வீட்டுக்கு வர மனசான்னு கூப்பிட்டு அந்த அளவுக்கு கெஞ்சி குத்தாடி உமரை கூப்பிட்டு இருந்து இப்போ மறுபடியும் மாலை போட்டுட்டு அங்க போய் கிடக்கேன்னு சொல்லிட்டு போறியர். குளிருக்குள்ள சண்டை போட்டு அவ அவ கிளாச்சுக்கிட்டு அவ தாவுட்டுக்கு போற மாதிரி நீர் தோட்டத்துல போய் கடந்துக்கிட்டு இருக்கியாரு.
அதான் நீ போக மாட்டேங்கல்ல, அதுக்கு பதிலாக தான் நான் போகிறேன். சாமிக்கு மாலை போட்டிருக்கேன், சும்மா என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காம போய் வேலையை பாரு, நானும் போய் என் வேலையை பார்க்கேன். என்னம்மா நீ இன்னும் என்கிட்ட அந்த கதையை சொல்லலை, யார் அதுன்னு?
அவகிட்ட என்னத்துக்கு போறியர் இப்ப மறுபடியும் சண்டைக்கு இழுக்க?
சரி அம்மா, நான் எதுவும் பேசலை. பிள்ளைகளும் நல்லதுக்கோ கெட்டதுக்கோ ஒன்றுக்கோ நான் பேசப்படாதுல்ல, பேசாமல் அமைதியாகவே இருக்கேன். நீயே எல்லாம் பார்த்துக்க. சரிம்மா, உங்கள் அம்மையை பத்திரமா பார்த்துக்கிடுங்க, நான் வாரேன்.
ஆ சரிப்பா. பாருக்கா இவரை ஒரு வார்த்தை சொல்லாண்டாமாக்கா இந்த மாதிரி மாலை போட போறேன்னா இது சாதாரண விஷயமா? சரி விடு, மாலை போட்டாருன்னா குடிக்காம கொள்ளாம கிடப்பாருல. என்னம்மா போக்கா, எனக்கு வர வர இந்த வீட்டுல இருக்கே பிடிக்காண்டங்கு. நல்ல நாள் அதுவுமா நல்லபடியா விளக்கேத்தி சாமி கும்பிடலான்னு பார்த்தா அந்த மனுஷன் இப்படி பண்ணியதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆத்திரமா வருது. இனிமேதான் வீட்டை தொடச்சி எல்லாம் இவர்கிட்ட அரிசியும் மண்டவெல்லாம் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லணும், கொழுக்கட்டை செய்யறதுக்கு ஓலை வெட்டி கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த மனுஷன் இப்படி பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்க்கலக்கா. சரி விடு, ஏதோ அவர் மனசு திருப்திக்கு மாலை போட்டிருக்காரு, குடி இல்லாம பாட்டு கிடப்பாரு, தோட்டத்துல தானே கிடப்பாரு, வேற என்ன அங்க சோறு கறி ஆக்கி தின்ட்டு கிடப்பாருக்கா. விடு, நீ போட்டு ஏன் அவரை பத்தி யோசிச்சுட்டடாக்கா. அன்னைக்கும் கிளாச்சுக்கிட்டு இப்படிதாங்க தோட்டத்துல போய் கிடந்தாரு. மழையும் புயலும் காத்துமா ஒரே குளிர்ல போய் அப்படியே அப்படி கிடக்கணும்னு தான் நான் வீட்டுக்கு வர சொன்னேன். இப்போ வீட்டில் இருக்க பிடிக்காம மறுபடியும் மாலையை போட்டு போய் தோட்டத்துல கிடக்கேங்காரு. அங்க குளிர் அவர் ஆட்டம்க்கா, அவர் தாங்கிக்கிட மாட்டாரு குளிர். கொசு பூச்சி கீச்சி என்ன கடிக்குமோ தெரியாது. அவர் அங்கே போய் கிடப்பேன்னா எனக்கு எப்படிக்கா நிம்மதியாக வீட்டில் தூக்கம் வரும்? ஒரு அதான் நீ தட்டி முனைவல்டா, தோட்டத்தில் எவ்வளோ ஓலை கிடக்கும், நாலு தட்டிக்கிட்டே முனைச்சி அடைச்சி விட வேண்டியதானே. அவருக்கு ஒரு மோட்டர் ரூம் பக்கத்துல முன்னாடி அடைச்சி இருந்துச்சு, அந்த இது எல்லாம் பிஞ்சு போய் கிடக்கு. அடைச்சிட்டாவது போய் இருக்கணும். அவரு எதுவும் பண்றது கிடையாது. இனிமே நான் தான் இனிமே இங்கே வீட்டு வேலையை பார்ப்பேன்னா நான் அவரை ஓடி போய் அங்கே அவருக்கெல்லாம் செய்வேனா? நான் என்னத்தை பண்ணுவேன்? சரி நான் வேணா வீட்டில் இன்னைக்கு வேலையை பார்க்கேன், நீ வேற வேலை இருந்தா போய் பாரு, அவருக்கு அங்கே ஏதாவது செய்யணும்னா செஞ்சு கொடுத்துட்டு வாப்போம் தோட்டத்தில் தங்கியதுக்கு. ஆமா அப்படிதான் செய்யணும் போல இருக்கு. அப்ப நீ கொஞ்சம் பார்த்துக்கிடுவியா? அந்த வீடு கிட்ட தொடச்சி இந்த கொழுக்கட்டை செய்யறதுக்கு தேவையானதெல்லாம் பாரு. நான் ஓலையும் வெட்டிட்டு அவருக்கு நாலு தட்டியை முளைஞ்சு அடைச்சி கம்பை நட்டி அடைச்சி கொடுத்துட்டாவது நான் வாரேன். ஆ சரி லட்சுமி, நான் பார்த்துக்கிட்டேன். கொஞ்சம் சீக்கிரமா வர பாருன்னு, நீ அங்கே முடிச்சுட்டு வா, நான் வந்தப்புறம் வேணா நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நானும் கிளம்புறேன். ம் இருக்கா அன்னைக்கு? பாப்போம் பாப்போம், இருக்க முடியுமான்னு தெரியல. போனோம், ஏன்னா பிள்ளை அங்கே கிடக்காளா, அவ ஒன்றும் செஞ்சுக்கிட மாட்டா. வேற வழக்கு வேணும்னா பத்தைப்பா, வேற அங்கேயும் ஒன்றும் செய்யாம அடக்கும்ல, அவங்க மாமா வேற வருத்தப்படுவாரு. சரி நான் இப்போ பார்க்கேன். இப்போ காலையிலக்கு சாப்பாடு மட்டும் பார்த்துட்டு அப்புறமா அவருக்கு எல்லாம் போய் பார்க்க. சாப்பாடு வேலையை நான் பார்க்க, உனக்கு வேற ஏதாவது வேலை கிடந்தா பாரு. ஆ சரிக்கா. என்னத்தை செய்யனே எனக்கு தெரியல, கையும் ஓடல காலும் ஓட மாட்டேங்குது.